சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் அமைந்துள்ள யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி. அனைத்து விதமான ஓட்டுநர் பயிற்சிகளுக்கும் நாட வேண்டிய ஒரே இடம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். சுவிசேகர் பதிப்பகம் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். A1 முதல் B2 வரையிலான டச் மொழி கற்கை நெறிகள் மற்றும் ஆங்கில மொழி கற்கைகள் அனைத்தும் கற்பிக்கப்படும்.
swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் மருத்துவ காப்பீட்டு தொகை அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தில் அதிகரித்து வரும் காப்பீட்டு செலவுகள் காரணமாக மக்கள் தங்கள் கட்டாய மருத்துவ காப்பீட்டை செலுத்த முடியாமல் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக 2023ஆம் ஆண்டின் இறுதியில் 44 மில்லியன் பிராங்குகள் காப்பீட்டு வழங்குநர்களுக்கு செலுத்த வேண்டியிருந்ததாக கடன் ஆலோசனை சேவை வெளியிட்ட புள்ளி விவரங்கள் மூலம் தெரியவந்துள்ளது. காப்பீட்டு தொகைகள் சில முக்கிய மாகாணங்களில் அதிகமாக காணப்படுகின்றன. உதாரணமாக, பாசல் சிட்டியில் சராசரி மாத பிரீமியம் 426 பிராங்குகள் ஆகும். ஆனால் கண்டோன் ஊரில் சராசரி விகிதங்கள் 254 பிராங்குகள் மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது. ஆப்கான் பெண்களுக்கு சுவிஸில் தொடர்ந்தும் ஏதிலி அந்தஸ்து. ஆப்கானிஸ்தான் பெண் பிள்ளைகளுக்கு தொடர்ந்து பாதுகாப்பு வழங்கப்படும் என சுவிட்சர்லாந்து அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தான் வாழும் பெண்கள் மற்றும் பெண் பிள்ளைகள் ஆகியோருக்கு சுவிட்சர்லாந்தில் ஏதிலி அந்தஸ்து வழங்கும் திட்டம் கடந்த 2023ஆம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டிருந்தது. இந்த ஏதிலி அந்தஸ்து வழங்கும் நடைமுறையை வாபஸ் பெற்றுக் கொள்வது குறித்து யோசனையொன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. எனினும் இந்த யோசனை சிறிய வாக்கு வித்தியாசத்தால் நிராகரிக்கப்பட்டுள்ளது. ஏதிலி அந்தஸ்து திட்டத்தை தொடர்ந்து நடைமுறைப்படுத்துவதற்கு 92 வாக்குகள் அளிக்கப்பட்டதுடன் ரத்து செய்வதற்கு 91 வாக்குகள் அளிக்கப்பட்டு இருந்தன. மேலும் 10 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களிப்பில் பங்கேற்கவில்லை என்பதை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்து மக்கள் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கிரெகோர் ரூட்ஸ் ஏதிலி அந்தஸ்து வழங்கும் திட்டத்தை ரத்து செய்யும் யோசனையை நாடாளுமன்றில் சமர்ப்பித்திருந்தார். எவ்வாறு எனினும் இந்த யோசனை நிராகரிக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானில் தலிபான்களின் ஆட்சியில் பெண்கள் மற்றும் சிறுமியருக்கு பெரும் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக பெண்களின் அடிப்படை உரிமைகள் கடுமையாக முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான ஒரு பின்னணியில் சுவிட்சர்லாந்து அரசாங்கம் ஆப்கான் பெண்கள் மற்றும் சிறுமியருக்கு ஏதிலி அந்தஸ்து வழங்கும் நடைமுறையை அறிமுகம் செய்து அமுல்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஜெனீவாவில் 6வது மாடியில் இருந்து தவறி விழுந்த நபர். சுவிட்சர்லாந்தில் 6 மாடிக் கட்டிடம் ஒன்றில் ஜன்னல் துடைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த பணியாளர் ஒருவர் தவறி கீழே விழுந்தார். நேற்று மதியம் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா மாகாணத்தில் அமைந்துள்ள கட்டிடம் ஒன்றின் 6வது மாடியில் உள்ள கண்ணாடி ஜன்னல்களை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த 31 வயது நபர் ஒருவர் தவறி கீழே விழுந்தார். அவர் விழுந்த இடத்தில் ஒரு கார் நிற்க அந்த காரின் மீது அவர் விழுந்துள்ளார். 6வது மாடியிலிருந்து விழுந்ததில் படுகாயமடைந்த அவர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இதற்கிடையில் அவர் விழுந்ததால் அந்த கார் பயங்கரமாக சேதமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் தபால் சேவை நிறுவனமான சுவிஸ் போஸ்ட் நிறுவனம் 170 கிளைகளை மூட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் 4 ஆண்டு காலப்பகுதியில் இவ்வாறு கிளைகள் மூடப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் 2028ஆம் ஆண்டளவில் 600 தபாலகங்களும் 2000 சேவை நிலையங்களையும் செயற்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 4 ஆண்டுகளில் தபாலகங்களில் மரபு ரீதியான வைப்புகள் உள்ளிட்ட கொடுக்கல் வாங்கல் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எஞ்சியுள்ள 600 தபாலகங்களை மறுசீரமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த தபாலகங்களின் குறைப்பின் விளைவாக எந்த ஊழியர்களும் பணிநீக்கம் செய்யப்பட மாட்டார்கள் என்று சுவிஸ் போஸ்ட் தெரிவித்துள்ளது. அதிக எண்ணிக்கையிலானவர்கள் ஓய்வு பெறுவதால் சுவிஸ் போஸ்ட் அடுத்த சில ஆண்டுகளில் பணிநீக்கங்களை செயல்படுத்தாமல் சுவிட்சர்லாந்து முழுவதும் அதிக ஊழியர்களை பணியமர்த்துவதாகவும் சுவிஸ் போஸ்ட் மேலும் குறிப்பிட்டுள்ளது. சுவிஸில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகுபவருக்கு உதவ தவறினால் சிறை. சுவிட்சர்லாந்தில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானவருக்கு உதவத் தவறியதை கிரிமினல் குற்றமாக மாற்றும் நாடாளுமன்ற முயற்சியை தேசிய கவுன்சில் ஏற்றுக்கொண்டுள்ளது. பிரேரணையை சமர்ப்பித்த பாராளுமன்ற உறுப்பினர் தமரா ஃபுனிசியல்லோ இதுபற்றி கூறுகையில், தற்போது மரண அபாயத்தில் உள்ள ஒருவருக்கு உதவாமல் இருப்பது தண்டனைக்குரியது. அதேபோன்று அடுத்த அறையில் கற்பழிக்கப்படும் ஒருவருக்கு உதவாமல் இருப்பதும் தண்டனைக்குரியது என குறிப்பிட்டார். இந்த நடவடிக்கைக்கு மாநில கவுன்சிலின் சட்ட விவகார குழு ஒப்புதல் அளித்தால் இந்த அலட்சிய நடத்தைக்கு 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் அமெரிக்கா இடையிலான விமான சேவைகள் விஸ்தரிப்பு. சுவிட்சர்லாந்து விமான நிறுவனம் அடுத்த குளிர்காலம் வரை அமெரிக்கா செல்லும் விமானங்களை நீடிப்பதாக அறிவித்துள்ளது. தேசிய விமான நிறுவனம் அதன் வழித்தட நெட்வொர்க்கில் புதிதாக சேர்க்கப்பட்ட பல இடங்களுக்கு கோடைக்காலம், குளிர்கால மாதங்களில் தொடர்ந்து பறக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் விமான நிறுவனம் அடுத்த குளிர்காலம் வரை அமெரிக்கா செல்லும் விமானங்களை நீடிக்கிறது. தேசிய விமான நிறுவனம் அதன் வழித்தட நெட்வொர்க்கில் புதிதாக சேர்க்கப்பட்ட பல இடங்களுக்கு கோடைக்காலம், குளிர்கால மாதங்களில் தொடர்ந்து பறக்கும்.
சூரிச் மற்றும் அமெரிக்க நகரங்களான லாஸ் ஏஞ்சல்ஸ் மற்றும் சான் பிரான்சிஸ்கோ இடையேயான அதன் சேவைகள் ஒவ்வொன்றும் தினசரி செயல்பாடுகளாக அதிகரிக்கப்படும். அதே நேரத்தில் சூரிச் மியாமி வழித்தடத்தில் தினசரி இருமுறை சேவை வழங்கப்படும் என்று சுவிஸ் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. போஸ்ட் பைனான்ஸ் வங்கிக் கணக்குகளை பயன்படுத்துபவர்கள் எச்சரிக்கை. ஆன்லைனில் மோசடி செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து அனைவரும் எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இது பழைய விடயமாக இருந்தாலும் தற்போதும் மோசடி நடந்து கொண்டிருக்கிறது. அண்மையில் போஸ்ட் பைனான்ஸ் வங்கிக் கணக்குகளை பயன்படுத்துபவர்கள் மீது இவ்வாறான போலியான மோசடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மோசடியில் ஈடுபடுபவர்களால் போஸ்ட் பைனான்ஸ் வாடிக்கையாளர்களுக்கு கடிதங்கள் அனுப்பப்படுகின்றன. அவ்வகை மோசடி கடிதங்கள் சரியான லோகோக்களுடன் உயர்தர காகிதத்தில் அச்சிடப்பட்டிருப்பதாக போலீசார் கூறுகின்றனர். ஆனால் அவர்கள் அனுப்பும் கடிதங்களில் QR குறியீடு உள்ளது மற்றும் வாடிக்கையாளர் தங்கள் ஆன்லைன் கணக்கை பாதுகாக்க குறியீட்டை ஸ்கேன் செய்யும்படி சொல்கிறார்கள். இந்த குறியீடு ஒரு போலி இணையதளத்திற்கு இட்டுச் சென்று வாடிக்கையாளரின் ரகசிய தகவலை சேகரிக்கிறது. போஸ்ட் பைனான்ஸ் மற்றும் காவல்துறை இந்த புதிய மோசடி முறையைக் கண்டு அதிர்ச்சியடைந்ததாக கூறுகின்றனர். இவ்வாறான போலி கடிதங்களை பெறுபவர்கள் காவல்துறையை தொடர்பு கொள்ள வேண்டும். மேலும் நீங்கள் கடிதத்தை பெற்றால் வங்கிக்கு தெரிவிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுடச்சுட சுவிட்சர்லாந்தின் பிராந்திய செய்திகளை 24 மணி நேரமும் அறிந்து கொள்ள எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள்.